நெல்லையில நடந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக இது வரைக்கும் ஒரு துண்டு அறிக்கையும் வெளியிட கிடையாது.
இப்ப நீ கேட்கிற ஒரு சின்ன அறிக்கை கூட வரல என்ன? ஆதவ் அர்ஜுனா யாரு? ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் தானே. அவரு வந்து தனி சட்டம் வேண்டும், அந்த ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டாரா இல்லையா?
தனக்கு தன்னோட கட்சி மாநாடு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசியல் பயணம் பண்ணிட்டு இருக்காரு.
மாநாட்டை போக்கஸ் பண்ற விஜய் ஏன் ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டேங்கிறாருன்னு கேக்குறாங்களே. ஏன் விஜய் ஆணவ கொலைக்கு எதிராக பேசணும், மாநாட்டுல எதனா சாதி கலவரத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு வந்து விஜய் மேல பழிய போட்டு இந்த வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சுட்டு போயிடணும், இதான் நம்ம பிளானு. இவனுங்க எந்த எல்லைக்கும் போவானுங்க விஜய் எதிர்க்கிறதுக்காக. அவர் பேசவே மாட்டார்ல, அறிக்கை விட்டாரா மாநாட்டுல கண்டிப்பா பேசுவார். ஏன்னா அங்க வர அங்க வர ஒரு ஒரு நபரோட பாதுகாப்பு விஜய்க்கு ரொம்ப முக்கியம். திமுக எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் அமைச்சர்கள் என்ன பண்ணுவானுங்க, சாதி சந்த கூட்டத்துக்கு போவானுங்க, சிறப்புரை ஆற்றுவானுங்க. மதியம் வந்து சாப்பிட்டு கிப்பிட்டு தூங்கி எழுந்து போயிட்டு ஈவினிங் வந்து சாதியை ஒழித்த பெரியார்ன்ற பேர்ல பட்டிமன்றம் நடக்கும், இல்ல எதனா பொதுக்கூட்டம் நடக்கும், அதுலயும் போய் உட்காந்து பேசுவானுங்க.
அதுல போயிட்டு சாதியை எப்படியாவது ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பானுங்க.
சாதியை ஒழித்தது பெரியாரும் திமுகவும் தான் பேசுவானுங்க.
ஆமா,
ஆணவ கொலை நடந்து சில நாட்கள் ஆகிறது. சாதி நிகழ்வு ஊர்வலத்துக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? தமிழக அரசாங்கத்தோட காவல் காவல்துறை தானே. நான் கேட்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு மாநாட்டுக்கு ஏன் மாநாட்டுக்கு எதுக்குங்க? ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு எதுங்க? ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு பர்மிஷன் வாங்க முடியுமா? சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தை விடுங்க, விஜயகாந்தோட இரண்டாம் ஆண்டு நினைவு நிகழ்வுக்கு பர்மிஷன் கொடுத்தது அது திமுக அரசு.
திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்குது.
உம்
நீ அவங்கள எதிர்த்து ஏன் தனி சட்டம் ஆணவ கொலை எதிராக கொண்டு வரலன்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்காம நீ விஜய் ஏன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு நீ வீடியோ போட்டுட்டு இருக்க.
ஆஹ் அவ்வளவு மனம் நோக அடிச்சு அவர் இறந்து போனாரு. மக்களுக்காக வந்து நின்று, மக்கள் கூட நின்று, மக்களுக்கு அள்ளி கொடுத்து, மக்களுக்கு உணவு போட்டு, அவ்வளவு வேதனையோட அவர் மேல வீண் பழிய போட்டு அவரை குடிகாரன்னு சொல்லி அவ்வளவு மன வேதனையோட அந்த மனுஷன் இறந்து போனார் மக்களோட. அதை அவர் இறந்து போனோன்னு ஐயையோ ஒரு தங்கத்தை இழந்துட்டோமே, ஒரு வைரத்தை இழந்துட்டோமே கதறி அழுதிங்களடா. இப்ப அதே பழியை தானே விஜய் மலையும் போட பாக்குறானுங்க, அவங்க வீணா போட பாக்குறானுங்க.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആടേലൊരു മറ്റുമില്ല, ഇനിയും കാലമില്ല, കാത്തിരിക്കാനാകുകില്ല.
வணக்கம். ரீசன்ட் டைம்ஸ்ல இந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல அதிகமா பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோல வர்றது நான் கிடையாது. சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை இந்த கொள்கைகளோட பயணம் பண்ணிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துல என்னோட அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்துட்டு இருக்கேன். ஆஹ் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் நெல்லையில நடந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக இது வரைக்கும் ஒரு துண்டு அறிக்கையும் வெளியிட கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த கிடையாது. தனக்கு தன்னோட கட்சி மாநாடு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற நோக்கத்தோட அரசியல் பயணம் பண்ணிட்டு இருக்காரு.
தற்குறி vaishnavi அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. சாதிக்கு சப்போர்ட் பண்ணி யாராவது ஒரு பொண்ணு பேசுறது, அந்த வீடியோ vaishnavi தான் இணையதளத்தை ட்ரெண்ட் ஆகுது. அது நான் இல்லைன்ட்டு வீடியோ போடுற தற்கூரி vaishnavi அதோட சொல்லி முடிச்சிருக்கலாம். இது நான் கிடையாதுங்க, நான் வந்து சமூக நீதி ஃபாலோ பண்ற குடும்பத்தை வந்தவங்க, அது இதுன்னு பேசுறா, ஓகே, எல்லாம் ஓகே. அவ எப்பவுமே வியூஸ்க்காக என்ன பண்ணுவா, விஜயை யூஸ் பண்ணுவா. அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறா. ஆணவ படுகொலைக்கு விஜய் வந்து நவீன் வீட்டுக்கோ ஒரு அறிக்கை கூட விடலையா.
அதாவது அவர் வீட்டுக்கு போகலைன்னு சொல்லி தான் அவங்க வந்து வீடியோல வந்து போட்டிருக்காங்க.
ஆஹ் அவர் வீட்டுக்கு போகல, அடிக்க விடல அப்படின்னா
ஆமா, அறிக்கை விடலன்னு. அதாவது இப்போ வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அவர் வீட்டுக்கு போனவுடனே இவங்க வந்து இவங்க வந்து டிஎம்கே அவங்க தலைவர்கிட்ட பேசி சட்டத்தை வந்து கொண்டு வந்துருவாங்களே இப்ப.
இதா தனி சட்டத்தை.
ஆமா, இந்த என்னன்னு தெரியல. இப்ப வந்து எல்லாருமே சேர்ந்து டிஎம்கே கீழே யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ, இந்த மில்டன்ல இருந்து சாட்டை, இவங்க vaishnavi எல்லாருமே வந்து ரவுண்டு கட்டி வந்து ஏன் போல, ஏன் கவின் வீட்டுக்கு அவர் போல, ஏன் அவர் பார்க்க போல அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாருமே.
சோசியல் மீடியா பார்க்கவே பயமா இருக்குடா. சோசியல் மீடியாவில் தற்குறிங்க என்ன பண்றானுங்க, சாதி வெறியோட கமெண்ட் பண்றானுங்க. ஆஹ் கொலை செய்ய கொலை செய்தது சரிதான் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்றானுங்க. ஆஹ் அதற்கு எதிராக யாருன்னா பேசுனாங்க, இவனுங்க மூஞ்ச காட்டியே வீடியோ போடுறதுக்கு அவ்வளவு தூரம் சாதி வெறி வந்து வந்து ஊறி போயிருக்குது. அவ்வளவு சாதி வெறி வந்து ஊறி போயிருக்கு தமிழகத்துல. தெளிவாவே வீடியோ போடுறானுங்க. எங்க சாதியை பத்தி ஏன்டா தப்பு பேசுற, எங்க சாதி பொண்ணு கல்யாணம் பண்ணா நாங்க வெட்டுவோம், எங்க சாதி பொண்ணை லவ் பண்ணா நாங்க வெட்டுவோம் வெளிப்படையாவே பேசுறாங்க. அவ்வளவு சாதி வெறி தமிழகத்துல எப்படி ஊறி போச்சு? அவ்வளவு சாதி வெறி தமிழ்நாட்டுல இப்ப திடீர்னு ஏன் தலை தூக்குது? இந்த ஐந்தாண்டு திமுக ஆட்சி இருக்குதுல்ல, ஆஹ் இவனுங்க வந்து அங்க வந்து சாதி அங்க வந்து சாதி வந்து வளருது வளருதுன்ட்டு நிறைய பேர் பேசினானுங்க. இல்ல இல்ல அங்கெல்லாம் சாதி வெறி, அங்க சாதி வளரல வளரலன்னு திமுக சொல்லிட்டு இருந்தான். இப்ப வெளிப்படையாவே வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறது கண்ணு முன்னாடியே தெரியுது. ஆஹ் சரி, அது கூட நீ ஏத்துக்காத. ஆஹ் எல்லாருமே இவர் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து இப்ப நீ சொன்ன மாதிரிடா எல்லாருமே விஜய் அவர்கள் ஏன் பேசல ஏன் பேசல ஏன் பேசல ஏன் அங்க போல போல போலன்னு எல்லாரும் கேட்கறதுக்கான காரணம் என்ன? ஏன் இப்படி தப்பு நடந்துச்சு? தொடர் தப்பு, வரதட்சணை கொடுமையால் பெண்கள் தற்கொலை செய்து கொள்கிறாங்க. திருப்பி ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு, லாக்அப் டெத் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. கள்ளச்சாராயத்துக்கு எதிராகவும் பெண்கள் பாதுகாப்புக்கு எதிராகவும் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? உடனே பேச வைக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? இன்னும் பத்து நாட்கள் கூட இல்லாத மதுரை மாநாடா?
நெல்லையில நடந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக இது வரைக்கும் ஒரு துண்டு அறிக்கையும் வெளியிட கிடையாது.
இப்ப நீ கேட்கிற ஒரு சின்ன அறிக்கை கூட விடலன்னா ஆதவ் அர்ஜுனா யாரு? ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் தானே. அவரு வந்து தனி சட்டம் வேண்டும், அந்த ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டாரா இல்லையா? அவர் முக்கிய பொறுப்புல தானே இருக்காரு. அவர் தமிழக வெற்றி கழகம் சார்புல தானே அதை விட்டாரு. விஜயை வந்து ஆஹ் உடனே பேசணும் உடனே பேசணும் உடனே எதனா அதுக்கு விமர்சிக்கணும், இல்ல விஜய் நவீன் வீட்டுக்கு போகணும் விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்னும் பத்து நாளே இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு தான். இந்த வீடியோல வைஷ்ணவே உளறி இருக்கு. மாநாட்டை போக்கஸ் பண்ற விஜய் ஏன் ஆணவ கொலைக்கு எதிராக பேச மாட்டேங்கிறாருன்னு கேக்குறாங்களே. ஏன் விஜய் ஆணவ கொலைக்கு எதிராக பேசணும், மாநாட்டுல எதனா சாதி கலவரத்தை ஏற்படுத்தணும், அதுக்கு வந்து விஜய் மேல பழியை போட்டு இந்த வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சுட்டு போயிடணும், இதான் நம்ம பிளானு. இவனுங்க எந்த எல்லைக்கும் போவானுங்க விஜய் எதுக்கிறதுக்காக. எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துருக்கானுங்க பாருங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு கேள்வி கேட்கறானுங்க பாத்தீங்களா?
இங்க கூட சேர்த்துக்கிறாங்க ரோஸ் பிரதர்ஸ், vaishnavi அப்படின்ட்டு.
ம் சாட்டை துரைமுருகனு எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருக்கானுங்க பாத்தியா? விஜய் எதுவும் பண்ண முடியாது தற்குறி.
ஆனா விஜய் அந்த மாநாட்டுக்கு வர தொண்டர்கள், ரசிகர்கள், உறுப்பினர்கள் இல்ல அங்க மாநாட்டுக்கு வர பொதுமக்களை இவனுங்க எதனா பண்ணிட்டானுங்கன்னு வச்சுக்கேன், அதை வச்சு இவராலதான் இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னு சொல்லி ஈஸியா எடுத்துருவானுங்க.
அதுக்கு யார் பொறுப்பு? இவர் பேசாம இருந்திருக்கலாம், இவர் பேசினால்தான் அந்த ஒரு கலவரமே நடந்தது, மொத்த தப்பும் இவர் மேலன்னு சொல்லி இவர் மேல பழி போட்டுருவாங்க.
ஆஹ் இவரை பேசாம இருந்திருப்பாரு ஆமா அப்படின்றாங்க. ஆஹ் யாருன்னா ஒரு எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பாருங்க இதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்ட்டு இது பண்ணிடுவானுங்க. ஆஹ் மாநாடுன்னு பத்து நாள் தான் இருக்கு. மாநாட்டிலேயோ இல்லை மாநாடு கழிச்சோ வந்து அவர் இந்த ஆணவ கொலைக்கு எதிராக அக்ரெசிவா பேசினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாநாடுக்கு முன்னாடியே பேசினா எதனா கலவரம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இல்ல அந்த அதுக்கு முன்னாடியே பேசிட்டா மாநாடே நடக்கூடாம பண்ணிடலாம். கூட பிளான் தான் இது.
உளவுத்துறை ரிப்போர்ட்டு அந்த மாதிரி மாநாடு நடத்தாதீங்க, இல்ல அதையும் தாண்டி இதெல்லாம் பிரச்சனை இவனுங்க பண்ணி ஆஹ் இவரு தான் இவரு பேச்சையும் கேட்காம பேச்சையும் மீறி நடத்தினால்தான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு அப்படின்றானா.
ம்
நார்மலா போயிட்டு எங்கன்னா யாருன்னா விழுந்தா கூட மாநாட்டுக்கு போய் விழுந்தவங்க தான் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் போடுவானுங்க.
ம் கண்டிப்பா அவங்க பண்ணுவாங்க.
ஆஹ் தற்குறி ரெண்டு கோடி உறுப்பினர் இருக்காங்கன்னா எடுத்தமா கௌத்தமா ஒரு விஷயத்த பண்ணிடக்கூடாது. லட்சக்கணக்கில் வந்து தொண்டர்களும் ரசிகர்களும் வரக்கூடிய ஒரு மாநாடு ஆஹ் பத்து நாளைக்கு முன்னாடி சாதியை பத்தி ஆணவ கொலைக்கு எதிராக வந்து பேசிட்டாருன்னு பேசிட்டாருன்னு வச்சுக்கேன், சாதி வெறி பிடிச்சிருக்கவன் நாளைக்கு எதனா பிரச்சனை பண்ணா யார் மேல பழிய போடுவீங்க? ஆஹ் அவர் பேசவே மாட்டார்ல, அறிக்கை விட்டாரா மாநாட்டுல கண்டிப்பா பேசுவாரு. மாநாட்டுல பேசலையா மாநாடு முடிஞ்சு பேசுவாரு. ஏன்னா அங்க வர அங்க வர ஒரு ஒரு நபரோட பாதுகாப்பு விஜய்க்கு ரொம்ப முக்கியம். திமுக எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் அமைச்சர்கள் என்ன பண்ணுவானுங்க, சாதி சங்க கூட்டத்துக்கு போவானுங்க, சிறப்புரை ஆற்றுவானுங்க. மதியம் வந்து சாப்பிட்டு கிப்பிட்டு தூங்கி எழுந்து போயிட்டு ஈவினிங் வந்து சாதியை ஒழித்த பெரியாருன்ற பேர்ல பட்டிமன்றம் நடக்கும், இல்லை எதனா பொதுக்கூட்டம் நடக்கும், அதுலயும் போய் உட்காந்து பேசுவானுங்க.
அதுல போயிட்டு சாதியை எப்படியாவது ஒழிச்சாங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க.
சாதியை ஒழித்தது பெரியாரும் திமுகவும் தான் பேசுவானுங்க.
ஆமா
ஆனா காலையில சாதி சங்க கூட்டத்துக்கு போயிருப்பானுங்க. அப்படி நிறைய எவிடன்ஸ் நான் எடுத்து காட்டவா? ஆஹ் vaishnavi ஆஹ் என்ன திமுக ஏதோ சொல்லிச்சே வந்து ஆஹ் சுயமரியாதை என்னென்னமோ சொல்லிச்சே, அதெல்லாம் என்னன்னே வந்து தெரியாது.
ஆமா,
திமுக இருக்கிற நிறைய எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் அதெல்லாம் என்னன்னு தெரியாது. நீ சொல்ற அந்த நாலு பாயிண்ட் கூட என்னன்னு தெரியாது, எதுக்குன்னு தெரியாது, எழுதி கொடுத்ததை சொல்லுது.
இல்ல இதுக்கே அப்படின்னா என்னன்னு தெரியாது, அது வேற விஷயம். ஆமா, கவின் அவரோட ஆணவ கொலை நடந்து கொஞ்ச நாள் கூட ஆகல. ஆனா அதுக்கு வந்து இப்போ வந்து கோபி சுதாகர் அவங்க வந்து சொசைட்டி பாவங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அதுக்கே வந்து எவ்வளவு நெருக்கடி வந்தது, எவ்வளவு பேர் வந்து அதை எதிர்த்து வீடியோ போட்டுருக்காங்க.
ஆமா,
அவங்க கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து எல்லாருமே அவங்களே வந்து எதிர்க்காங்க. இவ்வளவு நாள் கைத்தட்டி சிரிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களே நிறைய பேர் வந்து இப்போ வந்து அவங்களே வந்து எதிர்க்கிறாங்க.
ஏன் ஜாதியை பத்தி ஏன் கிண்டல் பண்ற?
அந்த அளவுக்கு என் ஜாதியை பத்தி நீ எப்படி பேசலாம் சொல்லிட்டு அவ்வளவு ஜாதி வெறி வந்து பிடிச்ச ஒரு ஆளே வந்து நீ எனக்கு ஜாதி இல்லைன்னா அப்ப நீ எனக்கு வேண்டான்ற மாதிரி அந்த அளவுக்கு எதிர்த்துட்டு இருக்காங்க அவங்களே.
அப்போ அவ்வளோ சாதி ஆணவ கொலை நடந்து சில நாட்கள் ஆகிறது. இணையதளங்கள்ல சாதி சாதி வெறி வந்து அதிகமா பேசப்படுகிற நிலையில யாரு சாதி நிகழ்வு ஊர்வலத்துக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? தமிழக அரசாங்கத்தோட காவல் நிலைய காவல்துறை தானே.
நான் கேட்கிறேன், தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு மாநாட்டுக்கு ஏன் மாநாட்டுக்கு எதுக்குங்க? ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு எதுங்க? ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு பர்மிஷன் வாங்க முடியுமா? சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தை விடுங்க, விஜயகாந்தோட இரண்டாம் ஆண்டு நினைவு நிகழ்வுக்கு பர்மிஷன் கொடுத்தது அது திமுக அரசு. ம் ஆணவ கொலையான ரெண்டே நாள்ல எதுக்கு சேலத்துல அந்த சாதி நிகழ்வுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க? அவன் அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணான்ல, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஆஹ் அப்ப யார் பக்கம் இருக்கு திமுக அரசு?
இந்த மக்களோட நல்ல மக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தவெக அவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ இவங்களே வந்து வண்டி எப்படி ஓட்டிட்டு போறாங்க, இவங்களே அந்த வண்டி ஓட்டும் போது இப்படி சேக்காகும் போது யாராவது ஒருத்தர் விழுந்து இறந்துட்டாங்கன்னா
என்ன அட்ராசிட்டி? காரை போட்டு கற்பழிக்கிறானுங்க, பைக் பைக் அப்படியே முறுக்கிட்டு ஆறுன்னு அடிக்கிறானுங்க. அது எவ்வளவு டிராபிக் ஜாம் இருக்கும், எவ்வளவு குழந்தைங்க பயந்துருப்பாங்க பார்த்து, எவ்வளவு முதியவர்கள் இருந்திருக்கிறாங்க அந்த ரோட்ல. பொதுமக்கள் பயன்படுத்துற சாலை தானே அது, எவ்வளவு அட்ராசிட்டி பண்றானுங்க.
அதெல்லாம் இதை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் கிளம்பிடுவாங்க, இன்னும் இதுவும் அதிகமாயிடும்.
இப்ப அடுத்து இதை பார்த்துட்டு அதோட கெத்தா பண்ணணும்னு நிறைய பேர் கிளம்புவானுங்க பாருங்க. பர்மிஷன் கொடுத்தது தப்பு.
பர்மிஷன் கொடுத்தது தப்பு.
ஆஹ்
இது யாருக்கு நடக்குது? திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்குது.
ம்
நீ அவங்கள எதிர்த்து ஏன் தனி சட்டம் ஆணவ கொலை எதிராக கொண்டு வரலன்னு சொல்லிட்டு அவங்கள எதிர்த்து கேள்வி கேட்காம நீ விஜய் ஏன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு நீ வீடியோ போட்டுட்டு இருக்க.
எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சாதி வாரி கணக்கெடுக்கணும்ட்டு. திமுக ஆல்ரெடி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து வச்சிருக்கு.
எதை வச்சுடா சொல்ற?
ஆமா, எந்த தொகுதியில எந்த சாதி அதிகமா இருக்குதோ அந்த சாதிக்குரிய வேட்பாளர் தான் அவன் நிப்பாட்டுவான். எம்பிக்கும் சரி, எம்எல்ஏக்கும் சரி, எல்லாத்துக்குமே சரி, கிட்டத்தட்ட நூறுல seventy five percentage eighty percentage seventy five பர்சன்டேஜ்ல இருந்து எயிட்டி பர்சன்டேஜ் வரையும் அந்த சாதியில் எந்த சாதி அந்த தொகுதியில் அதிகமா இருக்கோ அந்த வேட்பாளர் நிப்பாட்டுவான்.
ஓ, அவனை வச்சா அப்போ அவனுக்கு கீழே இருக்க ஈஸியா வந்து ஓட்டு போட்டுவான்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் இந்த கணக்கெடுப்புலாம் ஆல்ரெடி எடுத்து தான் வச்சிருக்கிறான். அது வெளிதான் இடல, அது வெளியில இல்லை, அவ்வளவுதான்.
அதாவது இவங்க எப்படின்னா, இவங்க சாதியில இருக்கவங்க வேற ஒருத்தவங்க லவ் பண்ணா வெட்டுவானுங்க.
ம் ஆ
அது சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இவங்க சாதியிலேயே ஒரு நல்ல பொண்ணா பார்த்து பெரிய குடும்பத்தை கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பொண்ணுகிட்ட வரதட்சணை கொடுமையை கேட்டு அந்த பொண்ணை தற்கொலை பண்ண வச்சிருவானுங்க.
ஆ எல்லாரும் நல்லா படிச்சு நல்ல இடத்துக்கு போனா, நல்ல சம்பளத்துக்கு போனா சாதி மதம்லாம் பார்க்க மாட்டாங்க சார், எல்லாம் நல்லா படிங்க சார் அப்படின்னு சொல்லி ஆஹ் எல்லாருமே நல்லா படித்தோம். இப்போ படிச்சவன் எல்லாருமே சாதி வெறியோட அசுத்துறான். அதுதான் சமூகத்தை நினைச்சா ரொம்ப பயமா இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்ற தவெகவை, பிறப்பால் அனைவரும் சமம் சொல்ற தவெகவை ஆணவ கொலைக்கு எதிராக அவர் பேசலன்ட்டு அவர் வந்து சாதி ஓட்டுக்காக தான் ஆணவ கொலைக்கு எதிராக பேசுறாருன்ட்டு எவ்வளவு வீண் பழி போடுறீங்களேடா. ஆஹ் இப்படி வீண் பழி போட்டு தானே விஜயகாந்த் சோழியே முடிச்சிங்க. ஆஹ் விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்து அவர் சாதிக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவாருன்ற ஒரு தை பொய்யான தகவலை பது பொதுமக்களிடம் பரப்பி விட்டானுங்க இவனுங்க திமுக காரனுங்க. ஆஹ் அதுக்கப்புறம் அவர் குடிகாரன்னு சொல்லி பரப்பி விட்டானுங்க. ஏற்கனவே ஏற்கனவே மக்களுக்காக வந்த ஒருத்தவரை, ஒரு மா மனிதரை, ஒரு நல்ல மனுஷனை, ஒரு தங்கமான மனுஷனை ஆஹ் அவ்வளோ மனம் நோக அடிச்சு அவர் இறந்து போனார். மக்களுக்காக வந்து நின்று, மக்கள் கூட நின்று, மக்களுக்கு அள்ளி கொடுத்து, மக்களுக்கு உணவு போட்டு, அவ்வளோ வேதனையோட அவர் மேல வீண் பழிய போட்டு அவரை குடிகாரன்னு சொல்லி அவ்வளோ மன வேதனையோட அந்த மனுஷன் இறந்து போனார் மக்களோட. அதை அவர் இறந்து போனோடனே ஐயையோ ஒரு தங்கத்தை இழந்துட்டோமே, ஒரு வைரத்தை இழந்துட்டோமே கதறி அழுதிங்களடா. இப்ப அதே பழியை தானே விஜய் மேலேயும் போட பாக்குறானுங்க அவனுங்க. வீணா போட பாக்குறானுங்க. ம் வீண் பழியை போட பாக்குறானுங்க விஜய் மேல. இப்பயுமாடா உங்களுக்கு வந்து இப்பயுமாடா நீங்க திருந்த மாட்டீங்க? ஆஹ் விஜய் ஆணவ கொலை, இந்த கொலைக்கு எதனா பேசினானுங்கன்னா வரக்கூடிய மாநாட்டுல எதனா பிரச்சனை பண்ணுவானுங்க. மாநாட்டுக்கு அப்புறம் பத்தி மாநாட்டுக்கு அப்புறம் பேசினா நாங்க வச்சு விமர்சனம் தான் பேசணும்னு சொல்லுவானுங்க. என்ன பண்ணாலும் அவனுங்க விமர்சிக்க தான் செய்வானுங்க. ஒரு விஷயத்த எடு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு விஷயத்த எடுத்தோமா கௌத்தமான்னு பண்ணக்கூடாது. ரெண்டாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க, லட்சக்கணக்கான தொண்டர்கள் வருவாங்க அப்படின்ன போது ஒரு விஷயத்த ஒரு கட்சி தலைவரா அவர் மிக கவனமா வந்து மிக கவனமா வந்து பேசணும்.
அதாவது ஆணவ கொலைக்கு எதிராக எதிர்த்து தனியா ஒரு சட்டம் கொண்டு வராம அதை பத்தி ஏன் விஜய் வீடியோ போடல, விஜய் பதிவு பண்ணலன்னு சொல்லிட்டு விஜய் கூட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க அவனுங்க.
உம் இந்த சாதிய கொடுமைக்கு எதிராக எனக்கே நைட்டு தூங்க வர மாட்டேங்குது. இந்த சாதி ஒழியறதுக்கோ இல்லை இந்த சாதி ஏற்றத்தாழ்வு குறையறதுக்கோ இல்லை இந்த நிலைமை வந்து குறையறதுக்கு என்னடா பண்றது, என்னடா யோசிக்கிறது, வருங்காலத்துல எப்படி சாதி இல்லாம மாற்றணும். முன்னாடி என்ன சொன்னாங்க, படிச்சா எல்லாம் மாறிடுன்னு சொன்னாங்க. இப்ப எல்லாம் படிச்சவன் தான் இந்த சாதி வெறியை கையில தூக்கிட்டு சுத்துறானே, அப்ப என்னடா பண்றது அப்படின்னு சொல்லி எனக்கே தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனா மக்கள் காசுல ஆஹ் கொள்ளையடிச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு நல்லா தின்னு தின்னு தூங்குறானுங்க நல்லா நிம்மதியா. எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. சாதியை ஒழிக்கலாம், இல்ல எப்படி கம்மி பண்ணலாம், எதனா ஒண்ணு யோசிச்சு எதனா ஒண்ணு பண்ணுங்கடா.
இல்ல ஒழிக்கலாம்லாம் வேணாம், அதை தடுக்கிறதுக்காக அதை முயற்சி பண்ணலாம்.
நீங்க தின்னுட்டு எதனா பண்ணுங்க, எதனா ஒண்ணு பண்ணுங்கடா.
அதாவது சாதாரணமா இருக்க
சமுதாயம் வந்து கெட்டு சின்னாமண்ணம் ஆயிட்டு இருக்கையா.
ஒரு கொலையாளிய போராளியே நினைக்கிற இந்த தற்கொலை கூட்டத்துக்கு நடுவுல அறிவார்ந்தவர்கள் பேசி எந்த ஒரு பயனுமே இல்லை.
ஆஹ் ஆறு அறிவு மனுஷன் பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அவர் தப்பு பண்ணியிருக்காரு, உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன்.
அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும், லைக் அவங்கள தான் சேவ் பண்ண பார்க்கணும். எங்களை நம்பி வரவங்கள தான் நாங்க காப்பாத்தணுமே தவிர அவர் தப்பு பண்ண
என்ன தப்பு பண்ணிருந்தா ஆணவ கொலை பண்ணிட்டு இருந்தா காப்பாத்துவியா? அப்புறம் எதுக்கு நீ ஆணவ கொலைக்கு எதிராக பேசுற? லாக்டவுன் பண்ணிட்டு கொடூரமா ஒருத்தனை அடிச்சு கொன்னுட்டு வந்து உன்கிட்ட ஆஹ் உன்னை வந்து அட்வொகேட்டா வச்சா நீ காப்பாத்துவியா? இல்ல ஒரு கொடூரமான ஒரு பாலியல் வன்கொடுமை இப்போ கூட நடந்தது. ஒன்னாவது படிக்கிற ஒரு குழந்தைய பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். அந்த குற்றவாளி உன்கிட்ட வந்து என்னை காப்பாத்துங்க மேடம், vaishnavi மேடம் என்னை காப்பாத்துங்கன்னா நீ காப்பாத்துவியா? என்ன மனநிலையில இருக்க நீனு? மக்கள் மக்கள் வந்து மக்களோட துன்பமும் துயரமும் தெரியாத காசுக்காக ஒரு குற்றவாளியை காப்பாத்துன்னு சொல்ற நீனு, இதெல்லாம் நீ பேசுற அரசியலா?
அவங்க தப்பு பண்ணி உங்கள்ட்ட எவ்வளவு வேணா பணம் கொடுத்தாலும் அப்ப யாரும் என்ன வேணா தப்பு பண்ணிக்கலாமா?
அவங்க எங்களை நம்பி வராங்க. அட்வொகேட் ப்ரொஃபஷன்ல நாங்க அவங்களுக்கு தான் நியாயமா இருக்கணுமே தவிர அவங்க பண்ண விஷயத்தை நாங்க ஆராய முடியாது.
உங்களை நம்பி வராங்க, சரி ஓகே.
ம் நீ எல்லாம் விமர்சிக்கலாமா தவெகவை?
இல்ல அரசியல் அறிவுலாம் பரவாயில்ல, கொஞ்சம் கூட பகுத்தறிவே இல்லை சுத்தமா. இதெல்லாம் எதுக்குதான் இந்த, அதாவது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எங்களை நம்பி வர்றாருல, நான் அவருக்காக தான் பார்ப்பேன், என்ன பண்ணிட்டு இருந்தாலும் சரி நம்பி வந்து அவங்க காப்பாத்திடுவாங்க. பாதிக்கப்பட்டவனோட நிலைமை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்லை.
ஆமா, இப்போ இவகிட்ட இருந்து தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தணும் நம்ம.
ഞാൻ പാണനല്ല, പറയനല്ല, പുലയനല്ല, നീ തമ്പുരാനുമല്ല, ആടേലൊരു മറ്റുമില്ല. ഇനിയും കാലമില്ല, കാത്തിരിക്കാനാകുകില്ല.